Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. Sweet சாப்பிட யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் கேசரினா எல்லாருக்கும் பிடிக்கும். கல்யாண வீடுலேருந்து எந்த ஃபங்க்ஷன்னாலும் kesari ஒரு இம்பார்ட்டன்ட் திங்காக இருக்கும். நம்ம இன்னைக்கு அந்த கேசரியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜவ்வரிசியில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். kesari பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது நல்ல குட்டி குட்டியான ஜவ்வரிசி. கடைகளில் வாங்கும்போது கேட்டு வாங்கிக்கோங்க. பாருங்கள், நல்ல குட்டி குட்டியாக இருக்கணும். இந்த ஜவ்வரிசியில் மண்ணு தூசையெல்லாம் இருக்கும். 2 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நம்ம இந்த ஜவ்வரிசியை ஊற வச்சிக்கலாம். நான் ஆல்ரெடி ஜவ்வரிசியை ஊற வச்சுருக்கேன். இது நல்லாவே ஊறி வந்திருக்கு. அட்லீஸ்ட் 1.5 மணி நேரமாவது ஜவ்வரிசி நல்லா ஊறினா தான் சீக்கிரமாக வெந்து வரும். இல்லைனா வேகிறதுக்கு ரொம்பவும் லேட் ஆகும். இந்த ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கேசரிக்கு நெய்யோட ஃப்ளேவர் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுவோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு முந்திரியும் பாதாமும் சேர்க்குறேன். நீங்கள் கிஸ்மிஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முந்திரி மட்டும் சேர்த்துட்டு நல்லா இது ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். கேசரிக்கு எப்போவும் முந்திரி நல்லா வறுந்திருந்தாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்துட்டு அதே நெய்யிலேயே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா ஜவ்வரிசி, அதை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த ஜவ்வரிசியோட தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யில் மட்டுமே வேக வைக்க போகிறோம். அதுக்குன்னு அதிகமாகலாம் நெய் தேவைப்படாது. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நெய்யிலேயே ஜவ்வரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஈரப்பதத்திலேயே ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லை அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது ஒட்டாமல் வரும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. எந்த கப்பால் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அந்த கப்பால் 3/4 கப்ல இருந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக இப்படி சேர்க்கறதுக்கு பதிலாக சர்க்கரையை பொடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வேகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டீங்கன்னா சர்க்கரையோட இனிப்பு ஜவ்வரிசியை வேகவே விடாது. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக மஞ்சள் பொடி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கலரே இல்லாமல் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை நல்லா கரைஞ்சி மெல்ட்டாகி வரும். அப்பப்போ கிளறி விடுங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஃப்ளேவருக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பவுடராக ஏலக்காய் இல்லைன்னா 2 ஏலக்காவை தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும்.
நம்ம சர்க்கரை அப்படியே சேர்த்தனால இது கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் பவுடர் பண்ண சர்க்கரை சேர்த்திங்கன்னா இது ஈஸியாகவே கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ தான் சர்க்கரை ஃபுல்லாக மெல்ட் ஆகி நல்லா தண்ணி விட்ட மாதிரி வந்திருக்கு. இது திரும்பவும் நல்லா கெட்டியாகி வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் கேசரி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். கேசரி பர்ஃபெக்டாக வர்றதுக்கு சின்ன ஒரு டிப் தான். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போது கேசரி ரொம்பவே சூப்பராக வரும். 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக கிளறி விடுங்க. இல்லைனா ஜவ்வரிசின்றதுனால சட்டுன்னு அடி பிடிச்சிரும். இது கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. பாருங்க, ஜவ்வரிசி நல்லாவே வெந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா சர்க்கரையுமே கெட்டியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா நட்ஸ், அதை உள்ள சேர்த்துக்கலாம். நட்ஸ் எப்போவுமே ஸ்வீட்லாம் ரெடியானதுக்கப்புறமா சேர்க்கும் போது தான் அதோட கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். நட்ஸ் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கேசரி ரெடி பண்ணுறதுக்கு முழுசாக 10 நிமிஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளேயே சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. கேசரி நல்லாவே திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டில் பண்ணுற ரவா கேசரியை விட இது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கேசரியை சர்வ் பண்ண பிடிக்கலன்னா இதை கொஞ்ச நேரத்துக்கு ஆற விட்டுட்டு கையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு லட்டு மாதிரி கூட பிடிச்சி தரலாம். மோத்திச்சூர் லட்டு மாதிரியே பார்க்கறதுக்கு முத்து முத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட் சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.